அன்பு சொந்தங்கள், சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். நாளும் பொழுதும் நமக்கு நல்லதா இருக்கோ இல்லையோ, ஒரு நாளாவது நம்ம நல்லா இருப்போங்கிற நம்பிக்கையோட வாழக்கூடிய சிம்மத்திற்கு நம்மளுடைய கனவு பெருசுப்பா, அதனால தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், பரவாயில்ல, இந்த கஷ்டத்தெல்லாம் கடந்து போனாதான் நம்ம நல்லா இருக்க முடியுங்கிறத உணர்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லாவத்திலையும் கடவுள் மீது நம்பிக்கை அதிகமா கொண்டவங்க. சில சமயங்கள்ல கடவுள்கிட்ட சண்டையும் போட்டிருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்க, நீங்க நல்லவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் இல்லாத, கவலை இல்லாத, நிம்மதியான வாழ்க்கையோடு, நிரந்தரமான சந்தோஷத்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்போட நீடூடி வாழ அந்த கடவுள் உங்களுக்கு துணை புரட்டுன்னு சொல்லி கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டுதலை வச்சு இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாங்க. வாழ்த்துக்கள். வளமா இருக்க போறீங்க, நலமா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதத்துல பாதி நாள் ஓடிடுச்சு. அந்த பாதி நாளும் உங்களுக்கு நல்ல நாளா இல்ல. மீதி இருக்கக்கூடிய நாட்களும் எனக்கு கஷ்டத்துல தான் முடிய போகுதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோட இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார் இல்லையா, அவரால உங்களுக்கு ஒரு ராஜ யோகம் உருவாகி இருக்கு. பொதுவா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கிறவங்க உங்களுக்கு எப்பவுமே சாதகமான பலன்களை தான் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. மத்த கிரகங்களுடைய பாதிப்புல இருந்து உங்களை காக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களுடைய அதிபதி உங்களுக்கு மீதி இருக்கக்கூடிய நாட்களை யோகமான நாட்களா மாத்தி அமைக்க யோகத்தை உருவாக்கியிருக்காரு. அதனுடன் சேர்த்து இன்னொரு யோகமும் உருவாகியிருக்கு. ஆக மொத்தத்துல இரண்டு யோகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு நல்ல நாட்களாக இருக்க போகுது. அது என்ன தெளிவா பார்க்கலாமா? மொத யோகம், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. இதன் காரணமா சஷ யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உருவாகியிருக்கு. அடுத்ததான் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில இருந்து விருச்சிக ராசிக்கு பயணம் ஆகிட்டாரு. அந்த விருச்சிக ராசியில புதன் பகவான் இருக்காரு இல்லையா, இதன் காரணமா புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைந்து இருக்கிறதுனால புதாதிய யோகம் உருவாகியிருக்கு. இந்த சிறப்பான யோகத்தின் காரணமா உங்களுக்கு யோகமான பலன்கள் உருவாகியிருக்கு. இதை அடுத்து இப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்காங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகியிருக்கு. குறிப்பா நவ கிரகங்களின் முதல்வன் உங்களுடைய அதிபதி சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருக்காரு. அதே இடத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்கார். சோ இரண்டு பேரும் கூட்டணியில விருச்சிக ராசியில அமர்ந்திருக்காங்க. செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், ரிஷப ராசியில குரு பகவானும், சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல அமர்ந்திருக்காரு. ஆல்ரெடி கும்பத்துல தான் வக்ர நிலையில இருந்தாரு. சோ இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறது யோகம் தான். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான். இந்த காலகட்டத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லதா தான் இருக்கு.
அரசனை போல கோலாட்சியும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி சொந்தங்களே, உங்களுடைய ராசிநாதன் முதல்ல உங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால தலைக்கு மேல வெள்ளமே போனாலும் ஜான் என்ன முளம் என்ன, இப்படிப்பட்ட மனநிலையில தான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க தொழிலை நடத்திருப்பீங்க. ஆனா இப்போ அந்த தொழில்ல எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம ரொம்ப உற்சாகமா செயல்பட்டு தொழிலை முன்னேற்றி வைப்பீங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு சதா நேரம். நீங்க ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல, உங்களுடைய கருத்துக்கு அவங்க உடன்படாம இருப்பாங்க, அவங்களுடைய கருத்துக்கு நீங்க உடன்படாம இருப்பீங்க. ஆனா உங்களுடைய கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்துடைய எதிர்காலம் கருதி இருக்கும். அவங்களுடைய கருத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு இந்த பிரச்சனைல இருந்து ஒளிஞ்சா போதுன்ற மாதிரி இருக்கும். சோ இது வந்து ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத நிலையில போயிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில இந்த இரண்டு யோகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. அப்படி ஆட்டு விட்டுனா கோச்சிக்கிட்டு பெட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனவங்க, ஆட்டு விட்டுனா கோச்சிக்கிட்டு உங்ககிட்ட பேசாம சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வராம இருந்தா கூட கணவன் மனைவி உறவு கூட இப்போ நல்ல நிலைமைக்கு மாறப்போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க, நல்ல புரிதலோட விட்டு கொடுத்து அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ போறீங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமான அமைப்புல நிக்குது. அடுத்த சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அதிபதியை விட நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு. சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கிறாரு. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குளிர்ச்சியான கிரகம் இல்லையா? இவர் உங்களுக்கு மனசுக்கு இதமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. சந்தோஷத்துக்கு சந்திர பகவான் பொறுப்பேற்கிறார். ஆடல் பாடல் இந்த மாதிரி விருப்பமான நிகழ்ச்சிகள்ல மனசுல ஈடுபட்டு பொழுது கழிப்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமான காலகட்டத்தை சந்திர பகவான் கொடுக்கிறார். அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டுல இருக்கிறது. கடிதங்கள் மூலமாக வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வேலைக்காக அப்ளை பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் செவ்வாய் பகவான் சாதகமான அமைப்புல நிக்கிறார். உங்களை கவிழ்க்கணும்னு நினைச்ச விரோதிகள் கூட உங்களுடைய வெற்றிக்கு துணை நிற்பாங்க. முக்கியமா உங்களை வீழ்த்தணும்னு நினைச்ச எதிரிகள் அவங்களுடைய வலுவு இல்லாம உங்ககிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிருவாங்க. எதிர்பாராத வகையில பொருள் வரவு உண்டு. சோ சந்திர பகவான் சாதகம், செவ்வாய் பகவான் சாதகம். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டுல உங்களுக்கு இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக நீங்க இருந்தாலும் மனசுல ஏதாவது ஒரு கவலை அப்படிங்கிறது உறுத்திக்கிட்டே இருக்கும். இதற்கு காரணம் ஓவர் திங்கிங். ஏதாவது ஒண்ணு நடந்தது நடக்க போறது எப்பவுமே நான் சிம்மராசிக்கு சொல்றேன் இதுதான். இவங்க வந்து ஓவர் திங்கிங் அதை வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி ஓவரா வந்து திங்கிங் ஆகுது அப்படின்னாக்கா பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. முக்கியமா அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில 10ஆம் இடத்துல இருக்காரு. இதன் காரணமா நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போயிருந்தாலும் திரும்ப உங்ககிட்ட வந்து சேருவாங்க. உறவுகள்ல உள்குத்து வேலை பார்க்கறவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுடைய உறவே வந்து பாத்தீங்கன்னா முறிச்சிருவீங்க.
10ஆம் இடத்து குரு உங்களுக்கு இப்படிதாங்க இருக்கார். அடுத்ததா சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. இதனால அரசு அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா நடந்துப்பாங்க. அதுவே நீங்க அரசு அதிகாரியா இருக்கீங்க அப்படின்னாக்கா அனுகூலமான பலன்களை அதிகமா எதிர்பார்க்கலாம். அதுவே தனியார் துறையில வேலை பாக்குறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இருக்கு, சன்மானம் பெறுவீங்க. இத்தனை நாளா இப்படிதானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நாயா பெய்ய உழைக்கிறேன்ப்பா, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல, ஒரு பெருசா வந்து பாத்தீங்கன்னாக்கா உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கூட கிடையாது, இப்படிதான் வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுடைய நிலை மாறி நிக்குது. உங்களுடைய உழைப்புக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மேல அதிகாரிங்க உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த பரிசையும் பாராட்டுகளையும் கொடுப்பாங்க. நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன பண்றாருன்னா, திருமணம் ஆகலையே அப்படின்ற கவலையில இருந்த உங்களுக்கு மன வாழ்க்கையே மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல அமைச்சு கொடுக்குறாரு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு தொழில்காரகன் இல்லையா? அதே மாதிரி ஒரு வேலை இருக்கீங்க, பிடிக்காத வேலை, போதுமான வருமானம் இல்லை, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்து சனி பகவான் இதையும் சரி செய்யறாரு. ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை தேடி வரும். வருமானம் பெருகும். ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னாக்க 2-3 தொழில் பார்த்து வருமானத்தை பெருகிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பல விதங்கள்ல வருமானம் இருக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பு உயரும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமூகத்துல உயர்ந்து நிற்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க. அடுத்த ராகு பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ஜாதகத்துல 8ஆம் இடத்துல இருக்காரு. இவர் வந்து கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்பை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவர் பண்ணக்கூடிய தப்புக்களை சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்து சரி செய்யறாரு. அடுத்த கேது பகவானை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல 2ஆம் இடத்துல இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, முன்னாடி இருக்கிறவர் வீட்டுல குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. இவர் வந்துட்டு நீங்க கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாத அளவுக்கு உங்களை அவருடைய கண்ட்ரோல்ல வைக்கிறாரு. இதையும் நீங்க சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துடைய அமைப்பும் உங்களை பாதிக்கூடாதுன்னு நினைச்சினாக்க தொடர்ந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் காரணமா அதையும் சரி செஞ்சிட முடியும். எந்த ஒரு கிரகத்துடைய அமைப்பும் உங்களை பாதிக்காம நீங்க தற்காத்துக்க முடியும். முக்கியமா எந்த நாள்ல நீங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தாலும் சரி, ராகு கால வேலையில தீபம் ஏற்றி அவங்க முன்னாடி மண்டியிட்டு கை நீட்டி வேண்டுவதனால நீங்க உங்களுடைய கஷ்டங்களை சொல்லாமலே அவங்க அதை சரி செஞ்சு கொடுப்பாங்க. முடியாத காரியத்தையும் முடிச்சு காட்டக்கூடியவங்க தான் இந்த துர்க்கை அம்மன். அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க. எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா பணவரவு அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். சகோதரர்கள் வகையில மன வருத்தங்கள் நீங்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமண வரன் தேடி வரும்.
வீட்டை மாத்தக்கூடிய உங்க முயற்சிகள்ல இப்ப வந்து ஈடுபட வேணாம். வேலைக்கு செல்லக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை இடத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உற்சாகமா காணப்படுவீங்க. புதிய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் மட்டும் இப்ப பண்ண வேணாம். இருக்கக்கூடிய முதலீடவே நல்லபடியா பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா வியாபாரம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு முடியும். கடன் கொடுக்கறதையோ கடன் வாங்குறதையோ இந்த காலகட்டத்துல தவிர்த்துடணும். சிம்மத்திற்கு எப்பவுமே இது வந்துட்டு ஒரு எச்சரிக்கையான விஷயம்தான். அதே மாதிரி குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு கஷ்டமான காலகட்டம் மாறிடுச்சு. இனி வர்றது எல்லாமே உங்களுக்கு இஷ்டமான காலகட்டமா இருக்கு. நினைச்சதெல்லாம் நடக்கும். முக்கியமா பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பண கஷ்டம் தீரும். உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனமா இருந்தீங்கன்னாக்க பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு உயர் அதிகாரிங்க உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவா இருப்பாங்க. மத்தபடி தொழில் ரீதியா பார்த்தோம்னா கூலி வேலை செய்யறவங்க வந்து கோடி கோடியா முதலீடு பண்ணி பிசினஸ் பண்றவங்க வரைக்கும் பண விஷயத்துல சாதகமான அமைப்பில் தான் நிக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. முன்னாடி இருந்த அந்த 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இல்லைனாலையும் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு சிறப்பான நாட்களாவே அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்கா 1, 6. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முன்னாடி சொன்ன மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். அந்த அம்மனுடன் சேர்த்து அபிராமி அம்பிகையும் அனுதினமும் வழிபாடு செய்ய, முக்கியமா பூஜை அறையில தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனுடைய நாமத்தை 27 முறையும் அம்பிகை அம்மனுடைய நாமத்தை 27 முறையும் பாராயணம் செய்வதன் காரணமா நினைத்த காரியங்கள் கைகூடும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். வாழ்க்கை அப்படிங்கறத கஷ்டங்களை தாண்டி நீங்க சாதிக்க முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அதிர்ஷ்டம் உண்டாகும், நிலைக்கும். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டத்துல ஏற்பட்டக்கூடிய 2 யோகங்களும் சிம்ம ராசிக்கு சிறப்பான சிம்மாசனத்தை அமைத்து கொடுத்துருங்கிறத உணர்ந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வந்த கஷ்டம் கரைந்து போகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இந்நாளும் எந்நாளும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.